திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகளில் வந்து முக்கியமாக கன்னி ராசியும் கும்ப ராசியும் இணையக்கூடாது. ஓகேங்களா? பொண்ணு வந்து கன்னி ராசின்னு வச்சுக்கோங்களேன், மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. இல்லை அப்படின்னா வந்து இதை அப்படியே மாற்றியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொண்ணு வந்து கும்பராசி, மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசின்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்கள் வந்து புதனுடைய அம்சம். புதன் வந்து எப்பயுமே எப்படி இருக்குன்னா ரொம்ப இளமையாக துருதுருப்பாக இருந்துகிட்டே இருக்குங்க புதன். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கும்பராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ஓரளவு சோம்பல்கள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்களுக்கு வேலைப்பாடுகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க சில ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள். இப்போ என்ன பண்ணால் ரெண்டு பேருக்குமே வந்து இணையாது. ஒரு இடத்துக்கு போகலாமான்னு சொல்லி வந்து இவங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் போய்க்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்து அவங்க தள்ளி போடுவாங்க. இதன் மூலமாக ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் வரும், விவாதங்கள் எல்லாமே நடக்கும். இப்போது இவங்க கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு இவங்க மேலே வந்து ஏதோ ஒரு கேஸ் வம்பு வழக்கில் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயம் எல்லாமே பார்த்து திருமணத்தில் நல்லபடியாக இணைத்தோம் என்றால் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாங்க.